ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம், எந்தெந்த உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். சுகப்பிரசவம் ஆகுவதற்கு என்ன மாதிரிக்கு எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அது மாதிரி பாட்டி சொன்ன சின்ன சின்ன வைத்தியங்கள் பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கணுன்ட்டு பெரியவங்க சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உடற்பயிற்சியும் நம்ம எக்ஸசைஸ் மட்டும் போதாது. நல்ல உணவு பழக்கங்கள் எடுக்கும்போது எளிமையாக சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உணவுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். கன்சீவ் ஆனது முதல் நாள்லேருந்தே சத்தான உணவுகள் எடுத்துக்கிற போது தான் குழந்தையும் ஹெல்த்தியாக பிறப்பாங்க. குறிப்பாக வந்து 9ஆவது மாதத்தில் என்ன சாப்பிட்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. டெலிவரி டேட்டுக்கு 10 நாளைக்கு முன்னாடி இந்த உணவுகள்லாம் கண்டினியூ பண்ணுங்கள், சுகப்பிரசவம் ஆகும். குழந்தையோட வெயிட்டை வந்து சரிசமமாக வச்சுக்கணும். ரொம்ப வெயிட்டு கெயின் ஆகாமல் கரெக்டான லெவலில் 2.75 கிலோவில் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக கர்ப்பப்பை வாயிலிருந்து வெளியே வர அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சிரமமாக இருக்கும். குழந்தை வந்து அதிகமான வெயிட்டில் இருந்தாலும் சிக்கல் தான், ரொம்ப வெயிட் கம்மியாக இருந்தாலும் சிக்கல் தான் நமக்கு. குழந்தையோட சராசரி எடை வந்து 3 கிலோ கிட்ட இருக்கலாம். குழந்தையோட வெயிட் வந்து 4 கிலோ இல்லை 4 கிலோவுக்கு மேலே வெயிட் கூடி இருந்தால் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்பே ரொம்ப கம்மி. அது மாதிரிக்கு கர்ப்ப காலத்தில் அதிகமாக உணவுகளை எடுத்துக்கிறாம சத்தான உணவுகளை கரெக்டான அளவில் நீங்கள் எடுத்துக்கிற போது சத்துக்கள் ஃபுல்லாக குழந்தைக்கு போய் சேரும். உணவோட குவான்டிட்டி ரொம்ப முக்கியம் இல்லை, உணவில் இருக்க குவாலிட்டி தான் முக்கியம். எவ்வளோ ஹெல்த்தியானது அப்படின்றத பார்த்து சாப்பிட்டிங்கன்னா குழந்த க்ரோத் வந்து கரெக்டான வெயிட்டில் இருப்பாங்க. 9வது மாதத்தில் மட்டும் இல்லாமல் கர்ப்ப காலத்தில் தொடக்கத்தில் இருந்தே இரும்பு சத்து அதிகம் கொண்ட உணவுகளை எடுத்துக்கணும். அது மாதிரிக்கு ரத்த சோகை வராமல் இருப்பதற்கு இரும்பு சத்து நிறைந்துள்ள உணவுகள் ரொம்ப அவசியம். முக்கியமாக எது எதில் இருக்குன்னா முருங்கைக்கீரை, முட்டை, பீன்ஸ் இதிலெல்லாம் அதிகமாக இருக்குது. அதுபோல் புரதம் நிறைந்த உணவுகளை வந்து சாப்பிடணும். கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய நீரிழிவு பிரச்சனையிலேருந்து இந்த புரதம் வந்து புரதச்சத்து காப்பாற்றும். இது வந்து எது எதில் இருக்குன்னா பருப்பு வகைகள், மீன், சிக்கனில் இருக்குது. அது மாதிரிக்கு கர்ப்ப காலத்தில் ஃபோலிக் அமிலம் நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப அவசியம். இந்த ஃபோலிக் அமிலம் சத்து வந்து அனைத்து வகையான கீரையிலையும் சிட்ரஸ் பழங்கள்லையும் இருக்குது. குழந்தைகளுக்கு எலும்பு வளர்ச்சி ரொம்ப முக்கியமானது. அதாவது கால்சியம் சத்து ரொம்ப முக்கியமானது. கால்சியம் சத்து எதில் இருக்குன்னா பால் சார்ந்த பொருட்களில் இருக்குது. அதாவது பால், தயிர், வெண்ணெய் இதிலெல்லாம் அதிகமான கால்சியம் இருக்குது. அது மாதிரி நட்ஸு சாப்பிடும் போதும் இதில் கால்சியம் அளவு கரெக்டான அளவில் இருக்குது. 9வது மாதத்துலேருந்தே பாதாமும் பூசணி விதையும் அதிகமாக எடுத்துக்கணுங்க. இதில் மேக்னீசியம் என்ற சத்து அதிகமாக இருக்குது. இது சுகப்பிரசவத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வயிற்றில் உள்ள குழந்தையின் எடை வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னா நட்ஸு சாப்பிடுங்க. அது மாதிரிக்கு ஓட்ஸு சாப்பிடுங்க. விட்டமின் 6, விட்டமின் B12, நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து நம்ம விட்டமின் சி நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது இந்த விட்டமின்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
அது மாதிரிக்கு நீங்கள் என்ன தவிர்க்கணும்னா, உப்பு நிறைந்த உணவுகளை வந்து சாப்பிடுவதை தவிர்க்கணும். சாதத்தை ஒரு சட்டியில் வச்சு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நீங்கள் சாதம் வடிப்பீங்களா, அந்த சாதம் வடிக்கிற தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் பசுவெண்ணெய் சிறிது போட்டு சீரகத்தூளும் கலந்து தினசரி குடிங்க. குடிக்கும் போது உங்களுக்கு சுகப்பிரசவமாக வாய்ப்பு இருக்குது. அது மாதிரிக்கு சுக்கு காப்பி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட வெயிட்டை வந்து கண்ட்ரோலுள்ள வச்சுருக்கணும். அது மாதிரிக்கு அரை மணி நேரம் நடைப்பயிற்சியும் செய்யணும். மன அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் சுகப்பிரசவம் ஆகாது. அதனால் மன அழுத்தம் இல்லாமலும் வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. சுடு தண்ணீர் வந்து இடுப்பெலும்பில் வெது வெதுப்பாக இருக்கும்போது ஊற்றி குளிங்க. குளிக்கிறதுனால வந்து கால் கை வலி இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.